ஹல்லேலூயா. ஓ, தேவன் நம்ம கூட இருக்கார். ஆமென். நம்ம பரிசுத்த ஆவியானவரை பற்றி நம்ம தொடர்ந்து தியானிச்சுட்டு வரோம். அப்படி வலது கரத்தை எடுத்து கையில் வச்சுக்கலாமா? என்னை தருகிறேன் தருகிறேன் உம் கரத்தில். இந்த காலை வேளையில என்னை படைக்கிறேன் படைக்கிறேன் உம் பாதத்தில். என்னை தருகிறேன் தருகிறேன் உம் கரத்தில். என்னை படைக்கிறேன் படைக்கிறேன் உம் பாதத்தில். ஷபரதனமா. ஆவியானவருக்கு இந்த காலை வேளையில நம்ம விட்டு கொடுக்க போகிறோம். எஸ் சொல்லுங்க. என்னை தருகிறேன் தருகிறேன் உம் கரத்தில். என்னை படைக்கிறேன்
என்னை படைக்கிறே படைக்கிறே உம் பாதத்தில் என்னை
உம் பாதத்தில். என்னை தருகிறேன் தருகிறேன் உம் கரத்தில். என்னை படைக்கிறேன் படைக்கிறேன் உம் பாதத்தில். உருவாக்குமே என்னை உருவாக்குமே உருவாக்குமே என்னை உருவாக்குமே. ஆவியானவரே, உம்முடைய கரத்தில் இந்த காலை வேளையில் நாங்கள் தருகிறோம் ஆண்டவரே. எஸ், அவருடைய கரத்தில் நம்ம கொடுக்கும் பொழுது அந்த ஆவியானவர் நம்மை நடத்த போதுமான ஆண்டவராக இருக்கிறார். இந்த காலை வேளையில் சொல்லுங்க, ஆவியானவரே, நீர் எனக்குள்ள இருக்கிறீங்க ஆண்டவரே, நீர் என் கூட இருக்கிறீங்க, என் மேல இருக்கிறீங்க ஆண்டவரே. என் வாழ்க்கை முழுவதும் நீர் என்னை நடத்த போதுமான ஆண்டவராக இருக்கிறீங்க ஆண்டவரே. வானத்திலும் இந்த பூமியிலும் ஒரு வல்லமையான ஒரு நாமம் இருக்குன்னா அது உங்க நாமம் அந்த ஆண்டவரே. நம்முடைய ஜெபங்கள் கேட்கப்படுகிறது, நம்முடைய ஜெபங்கள் கேட்கப்படுகிறது. ஆவியானவர் ஜெபங்களை கேட்கிறார். அவர் வேண்டிக் கொள்வது இன்னதன்றையாது இருக்கும் பொழுது அவர் வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காய் வேண்டுதல் செய்கிறாரா? உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து சொல்லலாமா? ஹல்லேலூயா. கரங்களை தட்டி ஒரு அபிஷேகத்துல உங்களுக்குள்ள இருக்கிற ஆவியானவரை வெளியே கொண்டு வாங்க. வான்
பூமியிலும் வல்லமையான ஒரு நாமம் உண்டு, வானத்திலும் இந்த பூமியிலும்
வல்லமையான ஒரு நாமம் வானத்திலும் இந்த பூமியிலும் வல்லமையான ஒரு நாமம் உண்டு. மனுஷருக்குள்ளே வல்லமையா வேறொரு நாமமில்லை. மனுஷருக்குள்ளே வல்லமையாய் வேறொரு நாமமில்லை. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து.
அவர் வானத்திலும் இந்த பூமியிலும் வல்லமையான ஒரு நாமம் உண்டு.
எஸ், ஆமென். வானத்திலும் இந்த பூமியிலும் வல்லமையான ஒரு நாமம் உண்டு. மனுஷருக்குள்ளே வல்லமையாய் வேறொரு நாமமில்லை. மனுஷருக்குள்ளே வல்லமையாய் வேறொரு நாமமில்லை.
அவர் நாமத்தில் மன்னிப்பு உண்டு,
அவர் நாமத்தில் ரட்சிப்பு உண்டு.
ரட்சிப்பு அவர் நாமத்தில்
அவர் நாமத்தில் மன்னிப்பு உண்டு. அவர் நாமத்தில் ரட்சிப்பு உண்டு.
நாம்
ரட்சிக்கப்படுவதற்கென்று
வேற நாமம் நமக்கில்லையே.
நமக்கில்லையே.
நாம்
ரட்சிக்கப்படுவதற்கென்று வேறு நாமம் நமக்கில்லையே.
வேறு நாமம் அவர் நாமம்
நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. வானத்திலும் இந்த பூமியிலும் வல்லமையான ஒரு நாமம் உண்டு. வானத்திலும் இந்த பூமியிலும் வல்லமையான ஒரு நாமம் உண்டு. மனுஷருக்குள்ளே வல்லமையாய் வேறொரு நாமமில்லை.
மனுஷருக்குள்ளே வல்லமையா
கரங்களை தட்டி வேறொரு நாமமில்லை.
அவர் நாமத்தில் பேய்களோடும்
நாமத்தில் எல்லா செய்வினை கட்டுகள் முறியும். அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. வானத்திலும் இந்த பூமியிலும் வல்லமையான ஒரு நாமம் உண்டு. வானத்திலும் இந்த பூமியிலும் வல்லமையான ஒரு நாமம் உண்டு. மனுஷருக்குள்ளே வல்லமையாய் வேறொரு நாமமில்லை. மனுஷருக்குள்ளே வல்லமையாய் வேறொரு நாமமில்லை.
அவன் அற்புதம் நடக்கும், தீமையானாலும் நன்மையாய் மாறும்.
தீமையானாலும் நன்மையால் மாறும்.
அவர் நாமத்தில் அற்புதம் நடக்கும், தீமையானாலும் நன்மையாய் மாறும்.
தீமையானாலும்
நாம் காரியம் வாய்ப்பதற்கென்று வேற நாமம் நமக்கில்லையே.
காரியம் நாமம் நமக்கில்லையே. நாம் காரியம்
காரியம் வாய்ப்பதற்கென்று நாமம் நமக்கில்லையே.
வேறு
அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. ஆமென். நாமம் இயேசு கிறிஸ்து. அவர் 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 நாமம் இயேசு கிறிஸ்து. வானத்திலும் இந்த பூமியிலும் வல்லமையான ஒரு நாமம் உண்டு. வானத்திலும் இந்த பூமியிலும் வல்லமையான ஒரு நாமம் உண்டு.
மனுஷருக்குள்ளே
வல்லமையா வேறொரு நாமமில்லை. எல்லாரும் சேர்ந்து மனுஷருக்குள்ளே வல்லமையாய் வேறொரு நாமமில்லை. அவர்
நாமத்தில் பேய்களோடும்
யானாலும் நன்மையாய் மாறும். அவர் நாமத்தில் பேய்களோடும் எல்லா செய்வினை கட்டுகள் முறியும். நாம் விடுதலை அடைவதற்கென்று வேறு நாமம் நமக்கில்லையே. நாம் விடுதலை அடைவதற்கென்று வேறு நாமம் நமக்கில்லையே. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து.
போல இறங்கணுமே, அக்கினாவாலே
அமரனுமே,
வாலே
மனுமே,
மழையாக இறங்கணுமே,
தீ போல எழும்பணுமே, அக்னி நாவாக இறங்கணுமே, காற்றாக வீசணுமே, காயனுமே. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. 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 அவர் நாமம் இயேசு கிறிஸ்து.
அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் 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 நாமம் இயேசு கிறிஸ்து. வானத்திலும் இந்த பூமியிலும் வல்லமையான ஒரு நாமம் உண்டு. வானத்திலும் இந்த பூமியிலும் வல்லமையான ஒரு நாமம் உண்டு. மனுஷருக்குள்ளே வல்லமையாய் வேறொரு நாமமில்லை. மனுஷருக்குள்ளே வல்லமையாய் வேறொரு நாமமில்லை. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, நாமம் இயேசு கிறிஸ்து.